அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புது வருஷம் தொடங்கக்கூடிய இந்த நிலையில் நம்முடைய ராசிகளுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி என்ன அப்படின்னா, நேர்மை நெறி தவறாத ஒரு ராசினா இந்த ராசியை சொல்லலாங்க. அதாவது அதனால தான் இந்த ராசியுடைய இந்த சின்னமே தராசு அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், நம்ம துலாம் ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது, இனி வரக்கூடிய காலத்தில் அவங்களுடைய நேர்மை அவங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகளை கொடுக்க போகுது, இல்லை சங்கடங்களை ஏற்படுத்த போகுதா அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான சில பரிகாரங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி நண்பர்கள் உங்களுக்கு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த நிலையிலையும் நேர்மை தவறாத தன்மை கொண்ட இந்த துலாம் ராசி நண்பர்கள் எப்பவுமே ரொம்ப ரொம்ப இயல்பாக செயலாற்றக்கூடிய தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்களாம். அறிவுத்திறன் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. தனிப்பட்ட திறமைகள் எப்பவுமே இவங்களுக்குள்ள இருக்கும். யாரையாவது சார்ந்து இருக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்குள்ள நிறையவே இருக்குங்க. அரசாங்கத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய கெடுபிடிகள் குறையக்கூடிய ஒரு காலமாக இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்குது. சமுதாயத்தில் உயர்ந்தோரை நாடி போய் அவங்களுடைய ஆலோசனைகளால் நீங்கள் பயன் பெறுவீங்க. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களே ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு அதன் மூலியமாக பயனடைவீங்களா. கடின செயல்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம். எல்லா விஷயத்தையும் போட்டு மனசில் குழப்பிக்கிட்டே இல்லை உங்களுடைய உடலை வருத்துறது மூலியமாக உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. பொறுமையாக இருங்க. எல்லா விஷயத்துலேயும் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி உங்கள் உடல்லையும் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நிலை ஏற்படுது. இதனால் சுப செலவு உண்டாகுது. பல வகையிலையும் முயன்று வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்குள்ள நிறையவே இருக்கும். குடும்பத்தினரோடு விட்டு கொடுத்து நடந்துக்கிறது மூலியமாக குடும்பத்தில் ஒரு இணக்கமான நிலையை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. சிலர் சொந்த வீடு வாங்கிறதுக்கான ஒரு நிலையும் இந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்படுது. பொறுப்புகள் எவ்வளவு இருந்தாலும் அதை ரொம்ப வேகமாக முடிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப ஒரு நுணுக்கமாக செய்வீங்க. விரைவாக அந்த வேலையும் செய்து முடிக்கிற திறமை உங்களுக்குள்ளே இருக்குது. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போகலாம், இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வ கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. பயணங்கள் மேற்கொண்டு புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. தேடி நல்ல செய்திகள் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கும்.
தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் சக போட்டியாளர்கள் மூலியமாக தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். அதாவது அவங்களே உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றி வீணாக உங்கள் மனசில் போட்டு நீங்கள் வந்து வருத்துறது மூலியமாக மன உளைச்சல் மட்டும்தான் உங்களுக்கு மிஞ்சும். வேலை பார்க்கும் இடத்துல தொழிலாளர்களிடம் கவனமான உறவை கடைபிடிக்கிறது மட்டும்தான் நல்லது. கனிவாக இருக்கணும். அவங்கக்கிட்ட வந்து தேவையில்லாமல் அவங்கள திட்டுறதோ இல்லை அவங்க மீது கோவப்படுவதோ உங்களுக்கு பலனளிக்காது. அதிக வருமானம் பெறணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப உழைக்க வேண்டியதாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக இருக்கும். பங்குதாரர்களோடு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உப தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய தருணம் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு காலமாக இது இருக்கும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்க புதுசாக ஒரு தொழில் உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலத்தில் நீங்கள் தாராளமாக உருவாக்கலாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்பக்கூடிய இடமாற்றம் கிடைக்கும். ஆனால் மேலிடத்துல சிறிது இணக்கமாக போகிறது மூலியமாக தான் இதை நீங்கள் சாதிக்க முடியும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் மீது மற்றவங்க வீணாக குற்றம் சுமத்தக்கூடிய நிலை ஏற்படும். இது எல்லாமே போட்டி பொறாமையினால் நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுனால உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட நீங்கள் வீணாக்காமல் பயன்படுத்திக்கணும். இது சின்ன ரோல் தானே, இதை போய் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த சின்ன ரோல் கூட உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் திறமையை வெளிப்படுத்த எந்த வாய்ப்பு கிடைச்சாலுமே அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பாராட்டு, புகழ், விருது இது எல்லாமே உங்களை தேடி வரும். பாடலாசிரியர், பின்னணி இசை கலைஞர்கள், நடன வல்லுநர்களுக்கு இந்த மாதம், அதாவது இந்த ஒரு காலகட்டம் பொன்னானதாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது தலைமை அதிகமாக நம்பிக்கை கொள்ளும். உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய நிலை வந்து ஏற்படும். ஆனாலும் நீங்கள் எல்லாரையுமே புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது நல்லது. விசுவாசத்துக்கு உங்களுடைய மேலிடத்துல இருந்து சரியான பதவி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. நண்பர்கள் மீது அதிக நம்பிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே அந்த தராசு மாதிரி சமநிலையோடு நீங்கள் வந்து முடிவெடுக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கலகலப்பு ஏற்படுத்துகிற விதமாக நடந்துப்பீங்க. எல்லாரிடமும் கனிவாக நடந்துக்கிறது நல்லது. நெருக்கடி நேரத்தில் பக்குவத்தையும் பொறுமையும் கடைப்பிடித்து அந்த விஷயத்தை நீங்கள் சரியான முறையில் வழிநடத்தி போவீங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் சிறிதளவு உங்களுக்கு கல்வியில் ஆர்வக்குறைவு ஏற்படலாம். மனதை நிலையாக்கி படிக்கிறத மட்டுமே நீங்கள் வந்து ஒரு விஷயமா கொண்டிருக்கணும். உடல் உபாதைகள் சில நேரங்களில் ஏற்பட நீங்களுடைய உங்கள் உடல் நலத்தை பேணுவது ரொம்பவே அவசியம்.
துலாம் ராசிக்கான நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதமும், சுவாதி விசாகம் 1, 2, 3ஆம் பாதமும் இடம்பெற்றிருக்கு. நட்சத்திர ரீதியாக நம்மளுக்கு என்ன பலன்கள் இருக்குது அப்படின்ற விஷயத்த இப்போ நம்ம பார்க்கலாம். சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதம் பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாமே விடாமுயற்சியை உயிராக கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னா நன்மைகளை தரக்கூடிய நாளாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் வக்கரமடைந்து இருக்கிறதால செயல்களில் உங்களுக்கு தெளிவு பிறக்கும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. நினைத்த காரியத்தை நீங்கள் சாதித்து முடிப்பீங்க. குரு பகவானுடைய பார்வை 12, 2, 4ஆம் இடங்கள்ல இல்லாமல் இருக்கிறதால குடும்பத்தில் சில சிறு சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாத நிலையை உங்களுக்கு ஒரு சிலர் ஏற்படுத்துவாங்க. உடல்நிலையில ஏதாவது சிறு சங்கடம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் செலவுகள் அதிகரிக்கும். ஆனாலும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு அதை சமாளிக்கிற ஆற்றல் வெளிப்படும். துணிச்சலோடு நினைத்த விஷயங்களை சாதித்து காட்டுவீங்க. அலுவலகம், வியாபாரம் மாதிரியான இடங்கள்ல தொந்தரவுகள் இருந்த வரைக்கும் எல்லாமே விலகிடும். உடல்நிலையில எதிர்பார்த்த பாதிப்புகள் நீங்கும். இழுபறியா இது வரைக்கும் இருந்த வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தருது. விரயஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறதால வரவு செலவு கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். செலவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க வரவை பெருக்க வேண்டியதா இருக்கும். சிலர் குடும்பத்தோடு கோவில்களுக்கு போய் வழிபாடுகள் செய்யறது நல்லது. ராஜேஸ்வரி அம்மனை வழிபடுறது மூலியமா மட்டும்தான் இந்த விதமான தடைகளை நீங்க நீக்க முடியும். இதன் மூலியமா பொன் பொருள் உங்களை வந்து சேரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலையும் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சத்தமில்லாம வெற்றி பெறக்கூடியவங்க இவங்க தான். இந்த நட்சத்திரநாதனான ராகு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால எத்தனை நெருக்கடி வந்தாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். வருமானம் அதிகரிக்கும். தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே விலகும். உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விலகக்கூடிய நிலை ஏற்படுது. 2ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதால அடிக்கடி கோபம் வரும். இதை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. இதனால சூடான வார்த்தைகள் பேசுறதை நீங்க தவிர்க்கலாம். இந்த ஒரு விஷயத்தை தடுக்கணும் இல்லை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் துர்கை அம்மனை வழிபடுறது நல்லது. அடுத்ததாக விசாகம் 1, 2, 3ஆம் பாதம். இவங்க திட்டமிட்டு செயல்படுவதிலையும் சக்தி கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே யோசிச்சு தான் செயல்படுவாங்க. நட்சத்திரநாதனான குரு பகவான் வக்கரமடைந்திருக்காரு. இதனால சங்கடத்திற்கு ஏதாவது ஒரு விஷயங்கள்ல ஆளாக வேண்டிய நிலை ஏற்படலாம். ஜீவஸ்தானத்துல செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறாரு. வியாபாரத்துல கவனமா இருங்க. முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை நல்லா யோசிக்கிறது நல்லது. லாபஸ்தானத்துல சனியோட பார்வை இருக்கிறதால கவனமா நீங்க வருமானத்தை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் செலவுகளை தவிர்க்கிறது மட்டும்தான் நல்லது. பூர்வீக சொத்து குறித்த பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வராமல் வழக்கு ரீதியாக தீர்த்து கொள்வது நல்லதுன்னு சொல்கிறாங்க. மீனாட்சி அம்மனை வழிபடுறது மூலியமாக இந்த சில பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். இரவு நேர பயணங்கள் நெருக்கடிகளை ஏற்படுத்துவதனால நீங்கள் ரொம்பவே விழிப்புணர்வோடு இருக்கணும். அரசு பணியாளராக இல்லை தனியார் நிறுவன ஊழியராக இருந்தாலுமே நீங்கள் பொறுப்போடு இருக்கிறது நல்லது. உங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதா இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா உங்களுடைய படிப்பு கெட்டு போக நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் மீனாட்சி அம்மனை வழிபடுங்க. இதன் மூலிமா நற்பலன்கள் உங்களை வந்து சேரும். இல்லை இந்த மாதிரியான சங்கடங்களை தவிர்க்கலாம், அதுதான் சொல்ல முடியும். பொதுவாகவே இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு ராசி ரீதியாக நல்லபடியாக இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக சில சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.